வணக்கங்க. எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பணம் என்ற ஒன்றை எப்படி மாதந்தோறும் செலவு செய்வது என்று திணறிக் கொண்டிருக்கிறார். இது நடுத்தர வர்க்கத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் மிக மிக கடினமான காரியமாகும். நிச்சயமாக புரிந்து கொள்ளும். பல காணொளிகளை காணலாம். நீங்கள் இப்படி சேமிக்க வேண்டும், இப்படி செலவு செய்ய வேண்டும். எதுவாக இருந்தாலும் உங்கள் குடும்ப நிலவரத்திற்கேற்ப நீங்கள் செலவு செய்வதும் சேமிப்பதும் கட்டாய கடமாகும். நீங்கள் சேமிக்காவிட்டாலும் உங்கள் குடும்பத்திற்காக, நீங்கள் உங்கள் சந்தோஷத்திற்காக, தேவையானவற்றிற்காக நீங்கள் செலவு செய்யும் பொழுது அந்த செலவு என்பது நிச்சயமாக தேவையான செலவு தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், அந்த பணத்தை எப்படி கையாள வேண்டும், எப்படி அந்த பணத்துடன் விளையாட வேண்டும் என்று நடுத்தர வர்க்கத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் புரிந்து இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக அந்த பணத்தினால் நீங்கள் திணறிப் போவீர்கள். பணம் என்பது ஒரு சின்ன கருவிதான். அந்த பணத்தை எப்படி கையாள்வது என்பது நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் நிச்சயமாக ஒவ்வொரு நடு